மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க? கையில் பணம் தனம் இருக்கும், வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை நார்மலாக இருக்கும். யாரெல்லாம் உயர்கல்வி படிக்கணும், ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வாரம் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாக அப்பா அவாளாக காரியம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு அப்பாவால் நன்மைகள் உண்டு. இது வரைக்கும் நல்ல வேலையாட்கள் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு அமைவார்கள். அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரங்கள் உண்டு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு நற்பலன்கள் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நார்மலாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் நிறையவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க அல்லது பிஹெச்டி பண்ணீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ, ஒரு பக்கம் பேச்சு பேச்சாக தான் இருக்கும், வருமானம் சுமார். குறிப்பாக இந்த வாரம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, நல்லா ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக சளி தொல்லைகள், ஆஸ்துமா ப்ராப்ளங்கள் இதெல்லாமே பெரிய லெவலில் அப்படியே ஆக்டிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது விஷயத்தில் கவனம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முதல்ல சொன்ன மாதிரி சொந்த பிஸ்னஸும் சுமாராக தான் இருக்குது. கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இல்லைன்னா ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆள் பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமையும். இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்ற முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். எல்லா விதமான வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் துர்க்கையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.